அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இந்த முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது தெய்வ பலத்தை வந்து எல்லாருக்கும் ஈர்க்க தெரியணும். இந்த தெய்வ பலத்தை வந்து நீங்கள் எல்லாரும் ஈர்க்க தெரியாமல் தான் எல்லாமே உட்காந்துருக்கும். இந்த தெய்வ பலம் எங்கே உட்கார்ந்துருக்குது அப்படிங்கிறது முதல்ல தெரியணும். அப்போ தெய்வ பலம் என்பது என்ன சொன்னான்னா யார் அப்படின்னா 9ஆம் இடம் தான். தெய்வ பலம் என்பது 9ஆம் இடம் தான். பாக்கியம். அந்த பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது வந்து நம்ம கேட்டதை கேட்டபடி செயல்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வந்து என்ன சொன்னோன்னா 9ஆம் பாவத்திற்கு தான் உண்டு, வேறு யாருக்குமே கிடையாது. அப்போ அதை வந்து ஈர்க்க தெரியல. அதை ஈர்க்க தெரியாமல் என்ன செய்கிறாங்கன்னா வந்து என்ன சொன்னாங்கன்னா, பொத்தம் பொதுவாக நம்ம கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், அது ஒரு ஆத்ம திருப்தி ஏற்படும், இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். அப்போ அந்த ஒன்பதாம் இடத்துல வந்து அது எந்த இடத்துல உட்காந்துருக்கு அப்படிங்கிறது தெரியணும். அதாவது வந்து ஒரு வீடு, அந்த வீட்டில் வந்து என்ன சொன்னோன்னா பணப்பெட்டி எந்த இடத்துல இருக்குது அது தெரியணும் இல்லையா? அதாவது வந்து இது திருட போகிற மாதிரி தான். ஒரு வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா திருட வந்து என்ன சொன்ன இந்த இடத்துல பணப்பெட்டி இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருந்தான்னா ஈஸியாக திருடிட்டு போயிடுவான். அப்போ 9ஆம் பாவம் என்பது ஒரு கட்டம். அந்த கட்டம் வந்து எல்லாத்துக்கும் தெரியும், தெரியாமலாம் இருக்காது. ஆனால் அந்த கட்டத்தில் வந்து எந்த இடத்துல வந்து இந்த தெய்வ பலம் வந்து குடிகொண்டு இருக்கிறது என்பது எல்லாருக்கும் தெரியும். அது தெரியாமல் என்ன அது ஒவ்வொரு நாளும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த 9ஆம் பாவம் உங்களுக்கு செயல்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. அந்த செயல்பட்டு கொண்டு இருக்கிற நேரத்தில் வீட்டில் கும்பிட்டாலும் போதும். அதற்கு என்ன சொன்னான்னா லக்கணங்களை வந்து நம்ம வந்து இன்றைக்கி எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் வந்து இந்த லக்கணம் ஓடுது, இந்த லக்கணம் ஓடுது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கணும். அப்போ அந்த லக்கணம் வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த லக்கணம் இருக்கு இல்லையா, அந்த லக்கணம் வந்து என்ன சொன்னால் உங்கள் லக்கணத்திற்கு வந்து எந்த லக்கணம்னு பார்க்கணும். 9வது லக்கணம். உங்கள் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி தான் உங்களுடைய 9ஆம் இடத்துக்கு உண்டான லக்கணம் வந்து இன்றைக்கி எந்த டயத்தில் ஓடிட்டுருக்கு, அந்த டயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு என்ன சொல்கிறான்னா மொத்தம் 9 பாதம். அப்போ 9 பாதத்திற்கு 2 மணி நேரம். அப்போ 2 மணி நேரம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா 120 நிமிடங்கள். இந்த 120 நிமிடங்களை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 9ஆல் வகுக்கணும்.
9 ஒத்தா 90, 9 ரெண்டா 18, 108. 108 அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னால் 13 நிமிஷம் வரும். 13 நிமிடங்கள். அப்போ 13 நிமிடங்கள் வந்து வரும்போது என்ன சொன்னான்னா, ஒரு 13 நிமிடங்கள் வந்து என்ன சொன்னா உங்களுடைய அனைத்து விதமான நன்மைகளையும் வந்து உங்களுக்கு அளிக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த 13 நிமிடங்களில் வந்து என்ன சொன்னால் நாம் ஒரு காரியம் சாதிச்சிடலாம். அந்த 13 நிமிடங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து 9 இன்ட்டு ஒரு நிமிஷம் இருங்க, 9 இன்ட்டு 13 = 117. ஏதாவது 13 நிமிஷம். அப்போ ஒவ்வொரு பாதத்திற்கும் வந்து அந்த லக்கணம் வந்து என்ன சொன்னால் 13 நிமிஷம் நிற்கும். அப்போ ஒவ்வொரு நாளிலும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 13 நிமிடங்கள் என்ன சொல்கிறான்னா நமக்கு வந்து என்ன சொல்கிறான், இறைவன் வந்து அள்ளி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறார். அள்ளி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறார். இதை வந்து நம்ம வந்து கணக்கு பண்ணணும். இப்போ ஒரு உதாரணம் எடுப்போம். இப்போ வந்து ஒரு துலா லக்கணம்னு எடுத்து, துலா லக்கணம் ஏன்னா வந்து சுப லக்கணத்தை தான் எப்பயுமே எடுக்கணும். அப்போ துலா லக்கணத்திற்கு வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் ஒருத்தருடைய லக்கண புள்ளி இருக்கு இல்லையா, லக்கண புள்ளி வந்து லக்கணத்திற்கு அந்த துலா லக்கணத்திற்கு கடைசி பாதமாகிய விசாக நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் போய் வந்து ஒருவருக்கு உயிர் புள்ளி இருந்தால், உயிர் புள்ளி இருக்குன்னு வைங்க, அவருக்கு வந்து என்ன சொன்னான்னா தெய்வ பலமுடைய நட்சத்திரமே வந்து என்ன சொல்கிறான்னா அந்த 9ஆம் பாவத்தில் இருக்கின்ற புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதம் தான். புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதம். அந்த புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் வந்து ஒரு மனிதனுடைய அன்னைக்கு ஓடுகின்ற லக்கணம் வந்து ஒரு 13 நிமிஷம் இருக்கும். அந்த 13 நிமிஷத்தை வந்து அவர் என்ன சொல்கிறான்னா வந்து கரெக்ட் பண்ணணும். கரெக்ட் பண்ணி என்ன சொல்கிறான்னா நீங்கள் எதை கேட்டாலும் கிடைக்கும், எதை கேட்டாலும் கிடைக்கும். அதுக்கு என்ன சொன்னால் பஞ்சாங்கம் பார்க்க தெரியும். பஞ்சாங்கம் பார்க்க தெரியாமல் வந்து நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ பஞ்சாங்கத்தை வந்து பார்க்க தெரியாமல் வந்து எந்த காரியத்தையுமே நீங்கள் செயல்படுத்தவே முடியாது. பஞ்சாங்கத்தை வந்து நல்லா தெளிவாக இன்றைக்கி என்ன நட்சத்திரம், ராசி, இதெல்லாம் வந்து லக்கணங்கள், இன்றைக்கி எந்த லக்கணத்தில் ஓடிக்கிட்டு இருக்குது, நமக்கு உண்டு அந்த தெய்வ பலம் உடைய நட்சத்திரத்தில் வந்து தெய்வ பலமுடைய நட்சத்திரத்தில் வந்து நட்சத்திர பாதம் எதுன்னு நமக்கு தெரியும். அதாவது நம்முடைய லக்கண புள்ளி எங்கே உட்கார்ந்திருக்கிறதோ லக்கண புள்ளி கரெக்டாக கணிக்க தெரியணும். நீங்கள் பாட்டுக்கு லக்கண புள்ளியை வந்து என்ன சார் தப்பாக கணிச்சிட்டீங்கன்னு வைங்க. நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா நட்சத்திரமே தப்பாக வந்து என்ன சொன்னாங்கன்னா 45 வருஷம் 50 வருஷம் ஓட்டிகிட்டு இருந்திருக்கிறான், தப்பு. அப்போ ஆதி காலத்தில் சொல்லப்பட்டுள்ள அனைத்து விதமான சூத்திரங்களும் இன்றைக்கி வரைக்கும் கரெக்டாக இருக்குது. நாம் வந்து ஒன்று கண்டுபிடிச்சேன், நான் கண்டுபிடிச்சது ரைட்டு அப்படின்னு சொல்வதற்கு உங்களுக்கு எந்த உரிமையுமே கிடையாது.
நான்லாம் இப்போ வந்து என்ன சொன்னால் பழமையை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். புதுமையெல்லாம் வந்து என்ன சொன்னால் புதுமையை பற்றி பேசி எந்த காரியமும் நடக்காது. அப்போ புதுமை என்பது என்ன சொல்கிறாங்கன்னா, வெள்ளைக்காரனுக்கு இப்போ வெள்ளைக்காரன் வந்த பிறகு வந்து என்ன சொன்னால் என்ன நடந்துச்சு, என்ன நடந்தது, கலாச்சாரம் தானே கெட்டு போச்சு. எத்தனை வயசு வரைக்கும் இருக்குது? 60 வயசு வரைக்கும் கூட ஆயுள் இல்லாத ஒரு நிலைமையில சராசரி நிலைமைக்கு கொண்டு வந்துட்டோம் நம்ம. என்ன காரணம்னா அவன் கடைப்பிடிச்ச உணவு பழக்கத்தை கடைப்பிடிச்சி வந்து என்ன சொன்னால் நம்ம சீரழிஞ்சு போயிட்டோம். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் ஒரு 13 நிமிஷம் உங்களுடைய பொக்கிஷமான நிமிடங்களாக இருக்கிறது. அந்த பொக்கிஷமான நிமிடங்கள் வந்து என்ன சொன்னால், உங்களுடைய லக்கண புள்ளி உட்கார்ந்துருக்கு இல்லையா, அந்த லக்கண புள்ளிக்கு 19வது நட்சத்திரம்தான். உங்களுடைய லக்கண புள்ளிக்கு 19வது. இப்போ விசாகம்னு சொன்னோம் இல்லையா, விசாக நட்சத்திரத்திற்கு வந்து 19வது நட்சத்திரம் எது? புனர்பூச நட்சத்திரம். இது எந்த பாதத்தில் உட்கார்ந்துருக்கிறதோ அதே பாதத்தில் அங்கே கரெக்டாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. அப்போ நீங்கள் உங்களுடைய அதிகமான வெற்றிகளை வந்து, இதுதான் தேவ ரகசியம் அப்படின்ட்டு. இதுதான் தேவ ரகசியம். இந்த தேவ ரகசியத்தை வந்து நீங்கள் தெரியாமல் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கீங்க. இந்த தேவ ரகசியத்தை இது நாள் வரைக்கும் நீங்கள் தெரியல. என்ன காரணம்னா, உங்களுடைய லக்கண புள்ளி உட்கார்ந்திருக்கிற நட்சத்திரத்திற்கு, உங்களுடைய லக்கண புள்ளி உட்கார்ந்திருக்கிற நட்சத்திரத்திற்கு 19வது நட்சத்திரம் ஒன்பதாவது பாவத்தில் இது எத்தனாவது பாதமோ அத்தனாவது பாதம்தான் உங்களுடைய லட்சியத்தையும் உங்களுடைய அனைத்து விதமான சக்சஸ்களையும் நீங்கள் வந்து ஜெயிப்பதற்கு, நீங்கள் அனைத்து விதமான இதுகளையும் ஜெயிப்பதற்கு உங்களுக்கு துணை நிற்கும், உறுதியாக துணை நிற்கும். இதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இது எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, ஒட்டுமொத்தமாக என்ன சொன்னாங்கன்னா, சின்ன சூத்திரத்தில் வந்து பெரிய யோகத்தை அடையலாம். நம்ம என்ன சொன்னோன்னா பெருசாக தேடி போய் சிறுசாக அடைகிறோம். நீங்கள் எப்பயுமே கடுகுக்கு இருக்கிற ஒரு பலன் பூசணிக்காய் இருக்காது. பூசணிக்காய் தண்டி இருக்குது. இது பூசணிக்காய் தண்டி இருந்து என்ன செய்ய, பெரிய பிரயோஜனமெல்லாம் இருக்காது. அப்போ உங்களுடைய லக்கண புள்ளி, உங்களுடைய லக்கணம் நின்ற நட்சத்திரத்திற்கு 19வது நட்சத்திரம் உங்கள் பாக்கியஸ்தானத்தில் அந்த 19வது புள்ளி. அது வந்து என்ன சார், 19வது நட்சத்திரம், ஆனால் 9வது புள்ளி. நமக்கு நம்ம எண்ணிக்கைக்கு 19வது நட்சத்திரம் திருஜென்ம நட்சத்திரம். அதில் வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுடைய லக்கண புள்ளிக்கு 9வது புள்ளியாக அது வரும். இதுதான் இந்த காலத்தை வந்து இந்த காலத்தில் இந்த 9வது புள்ளியில் வந்து சந்திரன் நிற்கின்ற காலத்தில் சந்திரன் வந்து 6 மணி நேரம் இருக்கும்.
சந்திரன் வந்து ஒரு பாதத்தில் வந்து 6 மணி நேரம் இருக்கும். அந்த 6 மணி நேரத்தில் நம்ம மாதம் மாதம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த நட்சத்திர பாதத்தில் 6 மணி நேரம் நிற்கின்ற சந்திரன் நிற்கின்ற காலத்தில் நாம் தெய்வ வழிபாடு கோவில்களில் போய் வழிபாடு செய்தோம் என்று சொன்னால், ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கு உண்டான அதிதேவதைகள் இருக்குமையா. இப்போ குருனா ஜீவசமாதி எடுத்துக்கலாம், சனினா வந்து என்ன சொன்னால் காலபைரவர் எடுத்துக்கலாம், சூரியன்னா சிவன் எடுத்துக்கலாம், சந்திரன்னா வந்து என்ன சொன்னால் அம்மன் எடுத்துக்கலாம், செவ்வாய்னா என்ன சொன்னால் முருகன் எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்கள் போய் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வந்து வழிபாடு செய்வது என்னது, உங்களுடைய நட்சத்திரத்திற்கே வந்து என்ன சொன்னால் அந்த லக்கண புள்ளி நின்றுருக்கு இல்லையா, அந்த நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணுங்க. அந்த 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 அர்ச்சனை பண்ணும்போது அப்போ ஜென்மம் வந்து ஒர்க் அவுட் ஆகும், அணுஜென்மம் ஒர்க் அவுட் ஆகும், திரிஜென்மம் ஒர்க் அவுட் ஆகும். இன்றைக்கு வரைக்கும் உங்களுடைய அனைத்து விதமான காரியங்களையும் சக்ஸஸ் பண்ணி கொடுப்பது யார் என்று சொன்னால் 5வது புள்ளி, உங்களுடைய லக்கண புள்ளி நின்ற இடத்திற்கு 5வது புள்ளியும் 9வது புள்ளியும் தான் இன்னைக்கு வரைக்கும் என்ன செய்யும், இருதயம் மாதிரி நீங்கள் தூங்கினாலும் இருதயம் தூங்காது, அந்த மாதிரி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதை வந்து என்ன சார், நீங்களாம் நாங்களாம் நடைமுறைப்படுத்தினதுனால தான் ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். எத்தனை பேர் வந்து என்ன சொன்னால் போராடுறோம், பணம் கேட்குறான்னு சொல்கிறான். அதாவது வந்து அவன் ஒரு காரியத்தை என்னிடம் சாதிக்க நினைக்கிறான். நான் பணம் கேட்டால் பணம் கேட்குறான்னு என்னுடைய யூடியூப்லேயே வந்து இவ்வளோ 25,000 பணம் கேட்டீங்க. ஆமாம், உன் பிரச்சனை வந்து என்ன சொன்னான்னா அவ்வளோ தூரத்திற்கு இருந்தால் நான் என்ன பண்ணுவது? பொண்டாட்டி உன்னை விட்டுட்டு போயிட்டா, உன் பிள்ளைய அம்மா வளர்த்துட்டு இருக்கு, நீ ஊருக்கு போக முடியல, எவ்வளோ பிரச்சனை. நான் அப்போ என்ன சொல்கிறான்னா வக்கரத்தன்மையோடு இருக்கிறான். வக்கரத்தன்மையோடு ஒருத்த வாரம். ஏன் வக்கரத்தன்மையோடு வர? நீ சகதிக்குள் விழுந்து விட்டாய் என்று சொன்னால் நான் தூக்கி உன்னை குளிப்பாட்டணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. நீ சகதிக்குள்ளே விழுகிறது உன் தகப்பன் உன் தகப்பன் உன் பாட்டன் முப்பாட்டன் செய்த கர்மா. என்னைக்கு 8ல் குரு வரும்போது குரு இருந்ததா நீ என்ன சாதிச்சிருவ? 8ல் குரு இருக்கிறவனுக்கு நாங்கள் ஜோசியமே பார்க்க மாட்டோம். ஏன்னா அவன் வந்து காலில் விழுகிற மாதிரி விழுவான், நம்ம காலை வாரி விட்டுருவோம். என்கிட்ட நிற்கிற வரைக்கும் என்ன சொல்ல ஒழுங்காக பேசிகிட்டு இருந்தான். என்னை விட்டு போன பிறகு அவன் வந்து எவ்வளவு துள்ளுறா அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியாது. எத்தனை பேரை துள்ளுறவங்களெல்லாம் அப்படியே இருந்தா கோழி குஞ்சு அமுக்கிற மாதிரி அமுக்கி வச்சுருவேன். ஏன்டா அதனால் தெரிஞ்சவங்க யாருமே சண்டைக்கு வர மாட்டாங்க. பிடிச்சா வாங்க, பிடிக்கலன்னா பேசாமல் போங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு அமைதியாக இருப்பேன். கடவுள் நமக்கு ஒரு பெரிய அற்புதமான ரகசியத்தை சொல்லி கொடுத்துருக்காரு. அது நமக்கு சாமி அன்னைக்கு அன்னைக்கு வந்து படி போட்டுருவார்.
நான் இப்போ வந்து இந்த யூடியூப்பில் இப்போ பேச ஆரம்பிக்கும் போது பணம் வந்து என்னுடைய தேவைக்கு இன்றைக்கி எவ்வளோ வரணுமோ வந்த பிறகு தான் யூடியூப்பில் பேசுவேன். இல்லைன்னா வந்து பேச மாட்டேன், நான் வந்துடும். என்ன காரணம், அதற்குண்டான முறைமைகளை வந்து காலையிலிருந்து நம்ம காரில் உட்காந்து வரும்போது அதை செயல்படுத்தணும். அந்த ரகசிய வித்தையை வந்து என்ன சொல்கிறான்னா, நான் யாருக்குமே இன்றைக்கி வரைக்கும் சொல்லிக் கொடுக்கல. என்னுடைய பையனுக்கு மட்டும் வந்து என்ன சொல்கிறேன்னா, இப்போ மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் வந்து எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சை நிபுணராக வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து ஜாயின் பண்ணியிருக்கான். என்னதான் இருந்தாலும் அவனுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு வித்தை சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஒன்று சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்ப்பா, நீ வந்து தெரிஞ்சுக்கிட்டேன்ப்பா அப்படின்னா, இதை நீ ஒவ்வொரு நாளைக்கும் 3 நிமிஷம் பண்ணு. 3 நிமிஷம் தான் அது. அது ஒரு தடவை பண்ணால் 3 நிமிஷம். ஒரு நாளைக்கு எத்தனை தடவை வேணாலும் பண்ணலாம். அதை பண்ணு. நீ நினைத்த அத்தனை விதமான உனக்கு என்னென்ன ஆகுதிகள் அந்த இடத்துல வந்து உன்னுடைய தேவைகளை எப்படி சரி பண்ணி கொடுக்கணுமோ அதெல்லாம் செய்யும். கண்டிப்பாக அதை செயல்படுத்து அப்படின்னோடனே, என்னதான் இருந்தாலும் வந்து படித்தவன் வந்து என்ன இப்போ பிரயோகப்படுத்தியிருப்பான். அவன் போன அன்னைக்கே வந்து என்ன சொன்னான்னா, அவனுக்கு தங்குறதுக்கு வந்து என்ன சொன்னான், அங்கேயே ஹாஸ்டல் கிடச்சிது. அங்கேயே வந்து என்ன சொன்னான்னா அவனுக்கு விருப்பமான ரூம் கிடச்சிது எல்லாமே. ஏன்னா காலேஜுக்குள்ளேயே வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம நீட் பண்ணி கரெக்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிற காரணத்தினால என்ன சொல்கிறான்னா வந்து அந்த மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் கிடைச்சது. காரணம், அந்த வித்தையுடைய பரிமாணங்கள் வந்து கண்டிப்பாக வேலை செய்யும். இதெல்லாம் எங்களுக்கு சொல்லித்தரக்கூடாதுன்னா, அது சொல்லித் தருவதற்கு என்ன சொன்னான்னா, தன்னுடைய சந்ததிகள் அது படித்து தான் வந்து என்ன சொன்னான்னா ஜெயிக்க வைக்க முடியுமே தவிர, ஊருக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்து என்ன சொல்கிறேன்னா வந்து நமக்கு என்ன பண்ண போகிறாங்க? நம்முடைய சந்ததிகளுக்கு தான் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். நம்ம சந்ததிகள் தான் வளர்வதற்கு நம்ம வழி பண்ணணும். மற்ற விருத்தங்கள் இந்த இதில் 9ஆம் பாவத்தோடைய ரகசியத்தை வந்து இந்த இப்போ சொல்கிறோம். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க, கண்டிப்பாக பயன்படுத்துங்க. ஒவ்வொரு நாளும் வந்து என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய தெய்வம் வந்து உங்களுக்கு வந்து 13 நிமிஷம் வந்து உங்களுக்கு வேலை செய்ய காத்திருக்கிறது. மாதத்தில் வந்து என்ன சொன்னால் 6 மணி நேரம் உங்களுக்கு வேலை செய்ய காத்திருக்கிறது. அந்த காலம் என்பது உங்களுடைய லக்கண புள்ளிக்கு 9ஆம் இடத்தில் இருக்கிற 19வது நட்சத்திரம். அந்த 19வது நட்சத்திரம். அதே சமயத்தில் உங்களுடைய லக்கண புள்ளிக்கு 5வது கட்டத்தில் உள்ள என்ன சொல்கிறான்னா, அஞ்சாவது கட்டத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 5வது லக்கண புள்ளி, 5வது லக்கண புள்ளி வந்து கண்டிப்பாக இருக்கும். எப்பயுமே 1, 5, 9 என்பது ஒரே சேம் நட்சத்திரம் தான் வரும். இப்போ மேசராசியில் வந்து கடைசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் வந்து உங்களுக்கு ஒன்றாம் பாகத்தில் லக்கண புள்ளி இருந்தால் 5ஆம் பாகத்தில் வந்து உத்தரத்தில் போய் உட்காரும், 9ஆம் பாகத்தில் வந்து உத்தராடத்தில் தான் போய் உட்காரும். அப்போ எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க, உங்களுடைய லக்கண புள்ளிக்குண்டான நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஸ்டார்ட் ஆகிற நட்சத்திரமாகவும் 9 கூடிய பாக்கியஸ்தானாதிபதி ஸ்டார்ட் ஆகிற நட்சத்திரமாகவும் வரும். அப்போ அது ஒவ்வொரு நாளும் வரும். அந்த லக்கணம் வந்து என்ன சொன்னால் ஒவ்வொரு நாளும் வரும், ஒவ்வொரு நாளும் வரும். அந்த அந்த லக்கணத்தில் வந்து அந்த லக்கணம் என்ன சொன்னால் 13 நிமிஷம் வந்து அதில் நிற்கும். அந்த 13 நிமிஷத்தில் என்ன சொல்கிறான்னா தெய்வ சக்தி வந்து என்ன சொன்னான்னா அந்த இப்போ அஞ்சாம் பாவத்தில் வந்து என்ன சொன்னால் லக்கணம் ஓடிட்டு இருக்குன்னு வைங்களேன். இப்போ துலா லக்கணம் சொன்னேன். துலா லக்கணத்தில் வந்து அஞ்சாவது லக்கணம் வந்து என்ன சொன்னால் கும்பலக்கணம் ஓடிக்கொண்டிருக்கும் போது அந்த கும்பலக்கணத்தில் வந்து கடைசி 13 நிமிஷத்தில் வந்து என்ன சொன்னான்னா மந்திரத்தை சொன்னீர்கள் என்று சொன்னார். அந்த 13 நிமிஷம் வந்து நீ என்ன மந்திரத்தை வேணாலும் சொல்ல, அது அப்படியே பலிக்கும். அதே சமயத்தில் வந்து ஒன்பதாம் பாவத்தில் இருக்கின்ற அந்த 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 ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிற உங்கள் லக்கண புள்ளிக்கு உண்டான அந்த நட்சத்திரம் 13 நிமிஷத்தில் நீங்கள் என்ன கேட்டாலும் இறைவன் கொடுக்க காத்திருக்கிறார். இதுதான் உண்மை. இதை யார் வந்து ஏதாவது சொல்லலை அப்படிங்கிறது சொல்லலை அப்படிங்கிறலாம் கிடையாது. எங்களுக்கு தெரியும். எங்கள் குருநாதர் சொல்லிக் கொடுத்தார். குருநாதர் சொல்லிக் கொடுத்தார். அதை இன்று வரை நாம் பயன்படுத்த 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 என்ன சொல்கிறான்னா வெற்றி மேல் வெற்றி வரும், கஷ்டம் தீரும், பிரச்சனைகள் தீரும். அப்போ நாம் லக்கண புள்ளி தான். நம்முடைய லக்கண புள்ளிக்குண்டான நட்சத்திரமே நம்மளை மேன்மைப்படுத்தும். நம்ம லக்கண புள்ளிக்கு அஞ்சாவது புள்ளி இருக்கு இல்லையா, அஞ்சாம் இடத்துல இருக்கிற அந்த புள்ளி மந்திர சக்தியை கொடுக்கும். நம்ம லக்கண புள்ளிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிற அந்த நட்சத்திரம் என்ன அது 19வது நட்சத்திரமாக வரும். இந்த லக்கண புள்ளிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா அஞ்சாம் இடத்தில் இருக்கிற நட்சத்திரம் வந்து 10வது நட்சத்திரமாக வரும். ஜென்மம், அணுஜென்மம், திரிஜென்மம், இந்த நட்சத்திர பாதங்களில் இருக்கின்ற 13 நிமிடங்கள், சந்திரன் நிற்கின்ற 6 நிமிடங்களை எவன் ஒருவன் கணக்கு பண்ணி குறித்து வச்சு அன்றைய நாளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அற்புதமான என்ன நாளாக கொண்டாடணும். தெய்வத்திற்கு விளக்கு போட்டு நல்லா நீட்டாக வந்து என்ன சொன்னால் உங்களுடைய தேவைகளெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா கடவுள்கிட்ட வந்து நீங்கள் வந்து சொல்லுவதற்கும் அடைவதற்கும் இந்த லக்கணப்புள்ளி நின்ற நட்சத்திரத்திற்கு 10வது நட்சத்திரம் அஞ்சாம் இடத்துல இருக்கும். 19வது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா வந்து 9ஆம் இடத்துல இருக்கும். அதில் இருக்கிற ஒரு பாதம் வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய உயிரை காப்பாற்றும்.
அதற்கடுத்து என்ன அஞ்சாம் பாவத்தில் இருக்கிற அந்த நட்சத்திரம் வந்து நீங்கள் நினைத்த அத்தனை சம்பத்துகளையும் கொடுக்கும். இது சத்தியமான உண்மை. பயன்படுத்துங்கள். 1க்கு 2 தடவை வீடியோ படிங்க. படித்ததுனால வந்து யூடியூப்புக்கு தான் வருமானம் போகும், போனால் போயிட்டு போகுது. ஆனால் என்னை போட்டு தொந்தரவு பண்ணிடாதீங்க. காரணம் வந்து என்ன சொல்கிறானே, என்னால் வந்து அதாவது வந்து கேட்கின்றவன் வந்து என்னை விட விவரமாக இருந்தானா நான் நல்லா பதில் சொல்லிடுவேன். அறகுறையாக படிச்சுட்டு இருக்கிறவன்லாம் வந்து என்ன சொன்ன விவரம் கேட்டானே எப்படி பதில் சொல்வது? முடியாது. அப்போ அந்த மாதிரி வந்து என்ன சொன்னேன்னா, ஜோதிடம் படிப்பது நீங்கள் புஸ்தகத்தில் படித்தோ நீங்களே ஒருத்தரை குறித்து வச்சா நடக்காது. உங்களுக்கு ஒரு குரு வச்சு படிங்க. அது அவர் சொல்லிக் கொடுக்கறது ரெடியாக இருக்கணும். அப்படி இருப்பாங்க, இருக்கிறவங்ககிட்ட போங்க. என்னட்டெல்லாம் வந்து என்ன சொன்னேன்னா, நான் வந்து யாருக்கும் சொல்லிக் கொடுக்குற மனோநிலையில் வந்து கண்டிப்பாக கிடையாது. யூடியூப்பில் பாருங்கள், என் பேச்சை கேளுங்க. கண்டிப்பாக வந்து நான் சொல்லுவது ஒவ்வொரு நாளும் வித்தியாசமாக இருக்கும். அப்போ நம்முடைய லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரத்திற்கு 10வது நட்சத்திரத்தில் இருக்கிற பாதம், 10வது நட்சத்திரத்தில் இருக்கிற பாதம்னா இதில் எத்தனாவது பாதத்தில் இருக்கு, லக்கணத்தில் எத்தனாவது பாதத்தில் இருக்கிறதோ அதே மாதிரி வந்து அஞ்சாம் பாவத்தில் அத்தனாவது பாதமாகும். ஒன்பதாம் பாவத்தில் வந்து இந்த லக்கண புள்ளி இப்போ வந்து என்ன துலா லக்கணம் கடைசி பாதத்தில் ஒன்பதாம் பாதத்தில் இருக்குன்னா அஞ்சாவது லக்கணத்தில் கடைசி பாதம், ஒன்பதாவது லக்கணத்தில் கடைசி பாதம். இதை கனெக்ட் பண்ணிக்கிடுங்க. கண்டிப்பாக இந்த அஞ்சாம் பாவத்தில் இருக்கின்ற 10வது நட்சத்திரமும் ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிற 19வது நட்சத்திரமும் உங்களுடைய அபிலாசைகளை அத்தனையும் தீர்த்து விடும். உங்களுக்கு மந்திர சக்தியை கொடுக்கக்கூடியது வந்து உங்களுடைய லக்கண புள்ளிக்கு 10வது நட்சத்திரம். அதில் லக்கணம் 13 நிமிஷம் வந்து மூவ் ஆகிக்கிட்டு இருக்கும்போது சொல்லப்படுகின்ற மந்திரங்களுக்கு 100% உயிரோட்டம் என்று உண்டு என்று கூறி, இதுதான் ரகசியம், தேவ ரகசியம். புரிந்து கொள்ளுங்கள், படித்து கொள்ளுங்கள். 1க்கு 2 தடவை படிங்க. யார் வேணாலும் ஜாதகம் பார்க்க நேரம் வாங்க, வேண்டாம்லாம் சொல்லு. ஆனால் ரொம்ப தூரத்தில் இருந்திருக்கு வர்றவங்க பிரச்சனையை முடித்து கையில் இங்கேருந்து வாங்கிட்டு போகிறாப்புல வாங்க. பணம் செலவாகும் அப்படின்னா எந்த ஒரு ஜோதிடர்கிட்ட நீங்கள் போனாலும் சரி, எவனாச்சும் ஓசிக்கு பார்க்கணுன்னு சொல்லுங்கள், கிடையாது. பரிகாரம் சொல்கிற வந்து என்ன சொன்ன, இங்கேருந்து ராமேஸ்வரத்துக்கு ஃபோன் பண்ணி சொன்னாலும் அங்கே என்ன சொல்கிறானே, இவன் ஒரு தொகை வாங்குவான், அங்கே ஒரு தொகை கொடுப்பான், எல்லாமே இல்லாமலாம் இருக்காது. வாழைப்பழம் திங்காத குரங்கு எங்கேயாச்சும் இருக்குன்னா சொல்லுங்கய்யா பார்ப்பான். அப்போ பணம் கேட்குறார் என்று சொல்லக்கூடிய எந்த குறையும் என் மேல் சொல்லாதீங்க. நீங்கள் பிரச்சனையை சொன்னால் நான் தீர்வுக்கு வழி சொல்லுவேன். ஆனால் நான் காசு கேட்குறது தப்பு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் இன்னும் வந்து அறிவீனமாகத்தான் இருக்கிறீர்கள். ஆமாம், ஒருத்தன் வேலைக்கு வரான், வேலை சொல்கிறீங்க, கூலி கொடுக்கறதுக்கு வருத்தப்படுறீங்க, என்ன அது? எல்லோரும் என்ன அவங்கவுங்க வீட்டில் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து அடுப்பறியணும்ல. எல்லாருக்கும் வந்து என்ன சொன்னாங்கன்னா பணம் ஒரு தேவைதான். ஆனால் நாங்களாம் கரெக்டாக தான் வாங்கணும். அதெல்லாம் கூட்டி குறைச்செல்லாம் வாங்கல. நீங்கள் தான் வந்து என்ன சொன்னாங்கன்னா நான் 27 வருஷமாக இப்போ தான் ஆன்லைனில் 2 வருஷமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். 23 24 தான், 24 25 தான். ஆனால் நான் 27 வருஷமாக வந்து என்ன சொன்னேன், 27 வருஷத்தில் 15 வருஷமாக ரூம் போட்டிருக்கேன். என்கிட்ட யாரும் வர்றவங்க என்ன சொன்னாங்கன்னா முடிவுரை பண்ணிட்டு தான் வருவாங்க. முடிவுரை பண்ணிட்டு என்ன சொன்னால் முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் சக்ஸஸ் ஆயிடுவாங்க. அது நம்மளுடைய கைங்கரியம், அவங்களுடைய நம்பிக்கை. இதை பயன்படுத்துங்க, கண்டிப்பாக நீங்களும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம்.